பேச்சு போட்டி ஒன்று நடத்தினாலாம். இந்த பேச்சு போட்டியில பத்து மாணவர்கள் கலந்தாச்சு. பத்து மாணவர்கள் கலந்துக்கும் போது பத்து பேருக்கும் ஒரே மாதிரி தலைப்பு தான். என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா காந்தி மகான்னு தலைப்பு.
ஆ
பத்து பேருமே காந்தியை பத்தி தான் பேசுறேன். பேசுற ஆளுக்கு ஒரே மாதிரி வசனம் தான். காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தன்னலம் கருதாமல் பொதுநலத்தோடு உழைத்தவர். அப்படிப்பட்ட காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டாலும் அவரை சுட்டுக் கொண்டவர் கோட்சே. இதுதான் எல்லாருக்குமே வசனம்.
ஆ
பத்து பேருக்கும் வசனம் எழுதி கொடுத்தாச்சு. பத்து பேரும் இதைத்தான் பேசணும். ரொம்ப சிறப்பா பத்து மாணவர்கள் வர வச்சாச்சு. பத்து பள்ளிக்கூடத்துல இருந்து ஆள் வந்தாச்சு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேர் சரியா அதே மாதிரி பேசி முடிச்சிட்டேன்.
ம்
காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தன்னலம் கருதாமல் பொதுநலத்துக்காக உழைத்தவர், அப்படிப்பட்ட காந்தியடிகளை சுட்டுக் கொண்டவர் கோட்சேன்னு ஒன்பது பேர் பேசியாச்சு.
ஆ
கடைசி ஆளு பத்தாவது ஆளு. இந்த பத்தாவது ஆளு பேச போகணும். பள்ளிக்கூடத்துல இருந்து அவர் போயாச்சு. வாத்தியார் சொல்றார், தம்பி உனக்கு முன்னாடி ஒன்பது பேர் பேசியிருக்கேன், தெல்ல தெளிவா பேசியாச்சு. அவனை காட்டுல அசர வைக்கிற மாதிரி நீ பேசினாத்தே உனக்கு முத பரிசு கிடைக்கும். அதை ஞாபகத்தை வச்சுக்கிட்டே நீ பேசுறா, எதை விட்டுறாதரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட ஒப்புச்சு கூட காட்டுறா மறுபடியும். காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தன்னலம் கருதாமல் பொதுநலமாக உழைத்தவர், அப்படிப்பட்ட காந்தியடியை சுட்டுக் கொண்டவர் கோட்சே அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஞாபகப்படுத்துறாரு.
ம்
எல்லாம் கேட்டுக்கிட்டாச்சு. திரும்ப திரும்ப சொல்றாரு, அந்த பேரை மறந்துடாதா தம்பி, காந்திமானை சுட்டுக் கொண்டவர் கோட்சே, பேரை மறந்துடாத, சரியா சொல்லு, முத பரிசு நம்மதே வாங்குறோம் போடான்னு அனுப்பிட்டார்.
ம்
இவனும் அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். காந்தி மகான் நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர், தன்னலம் கருதாமல் பொதுநலத்துக்காக உழைத்தவர், அப்படிப்பட்ட காந்தியடிகளை சுட்டுக் கொண்டவர்னு சொல்லிட்டேன். சுட்டுக் கொண்டாலோட பேர் மறந்து போச்சு.
ஐயய்ய.
காந்திமானை சுட்டுக் கொண்டவர், காந்திமானை சுட்டுக் கொண்டவர் நின்றுகிட்டே இருக்கேன், பேர் ஞாபகமே வரல. ஒரு கட்டத்துக்கு மேல ஒண்ணுமே அவனுக்கு புரியல. என்னடா பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேன் நின்றுகிட்டே இருக்கேன். கூட்டத்துல வாத்தியார் பார்த்துட்டார், ஆகா அம்புடு தூரம் பத்தி பத்தி சொல்லிட்டு பேரை மறந்துட்டு நிக்கிறான சண்டாள பாவி, சுட்டு கொண்டவர் சொல்லிட்டா பேர் தெரியலையே, இவர் இங்க இருந்து கையை காட்டியிருக்காரு, அடே கோட்சேடா அடே கோட்சேடான்னு இவர் காட்ட, அவன் அங்கிருந்து பார்த்திருக்கேன், ஆகா நம்ம பேரை மறந்ததுக்கு வாத்தியார் நம்மளை கொன்னுடுவீன்னு சொல்றாரோ அப்படின்னு பதட்டத்துல ஒண்ணும் பண்ண முடியல.
ம்
காந்திமானை சுட்டு கொண்டவர் சுட்டு கொண்டவர் சொல்லிட்டு மேடையிலே அழுக ஆரம்பிச்சு மேடை விட்டு ஓடியாந்துட்டேன்.
ஐயய்ய.
அழுதுட்டேன், அழுது மேடை விட்டு ஓடியாந்துட்டேன். வாத்தியார் வாத்தார், உனக்கெல்லாம் அம்புடு தூரம் படிச்சு படிச்சு பத்து ரூபாய்க்கு உனக்கு பிஸ்கட் வேற வாங்கி கொடுத்து முகர கட்டைக்கு கூட்டியாந்தா ஒருத்த பேரை மறந்துட்டு நிக்கிற, ஒரு வார்த்தை கோட்சேன்னு ஒரு வார்த்தை அதை சொல்ல தெரியாத உனக்கு. ஒன்பது பேர் சிறப்பா பேசிட்டேன், நீ மேடையில பேர் தெரியாம உட்காந்து அழுதுட்டு இங்க வர்ற, நம்மளுக்கு பரிசும் கிடையாது மண்ணாங்கட்டி கிடையாது, மான மரியாதை காப்பாத்திக்கிட்டு யாருக்கு சொல்லாம இப்பே போயிருவோம் வாடான்னு கூட்டி வாங்க.
ஆ சரி.
ஆயிரம் தான் இருந்தாலும் போட்டியில முத பரிசு யாருக்குன்னு அறிவிக்கணும்ல.
ஆமாம்.
பள்ளியோட முதல்வர் பார்த்தார். அவர் வந்து போட்டியில அறிவிச்சாப்படியா, நமது மாணவர்கள் ரொம்ப திறம்பட பேசினார்கள், திறம்பட பேச்சு, அற்புதமான பேச்சு. காந்தியடிகளை பத்தி ஒன்பது மாணவர்கள் மிகவும் தெள்ள தெளிவாக பேசினார்கள்.
சரி.
அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், கைத்தட்டல் ஒன்பது மாணவர்களுக்கு.
அப்புறம்
இருந்தாலும் கூட பரிசு என்று வரும்பொழுது யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். இந்த முதல் பரிசை தட்டி செல்லக்கூடிய தகுதி ஒன்பது மாணவர்கள் பேசினார்கள். ஆனால் பத்தாவதாக பேசினான ஒருவன், அவன் ஒருவன் மட்டும்தான் காந்தியடிகளை சுட்டுக் கொண்டார் என்று சொன்னவுடன் தன்னையும் அறியாமல் மேடையிலேயே அழுது விட்டான்.
எனவே அவனது உணர்ச்சியை பாராட்டும் விதமாக அவனுக்கே முத பரிசு கொடுப்போம்னு கொடுத்தாங்களா. அங்கதான் சங்கதியே ஆரம்பிக்குது. பேர் மருந்து போய் அழுதோம்னு அவனுக்கு தானே தெரியும். பார்க்கிற ஆளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அழுதாருன்னு சூழ்நிலை எப்படி வேணா மாறு. அதனால நம்மளே ஒரு தீர்மானம் போட்டு எதையும் முடிவெடுத்தக்கூடாது. நடப்பது நன்மைக்கு போய் சேர்ந்தோம்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும்.